அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் விடிவதற்குள் நமது தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு என்ன கவலை அப்படின்னா, நிறைய வஜீஃபாக்கள் செய்ய முடியலை, எங்களுக்கு ஓத தெரியாது, ஓத வராது, அதற்கு நேரமும் இல்லை, இலகுவாக ஏதாவது ஒரு வஜீஃபா, சக்தி மிகுந்த வஜீஃபா சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அவங்களுக்கான வஜீஃபா தான் இந்த வஜீஃபா. ஏன்னா இதை செய்கிறதுக்கு 2 நிமிஷத்துக்கு மேலே உங்களுக்கு செலவாகாது. ஆனால் ஒரு இரவில் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் விடிவதற்குள்ளே உங்களுக்கு பதில் கிடைக்கும். அப்படிப்பட்ட பரக்கத்தான ரஹ்மத்தான சக்தி மிகுந்த ஒரு வஜீஃபா தான். அதாவது சூரா ஃபாத்திஹாவை வச்சு தான் இந்த வஜீஃபாவை நம்ம செய்ய போகிறோம். இந்த வஜீஃபாவை சாதாரணமாக நினைக்காதீங்க. நடக்காத காரியத்தையும் உங்களுக்கு நடத்தி தரும், கிடைக்காத விஷயத்தையும் உங்ககிட்ட இழுத்து வரும். இன்ஷா அல்லாஹ் ஓதி பாருங்க, நீங்களே அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. அந்த அளவு ஒரு பவர்ஃபுல்லான வஜீஃபாவை தான் நான் சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப இலகுவானது. இன்னும் இந்த ஒரு வஜீஃபாவை இஷாவுக்கு பிறகு செஞ்சால் மிகச்சரியாக இருக்கும். இன்னும் அதுலேயும் தஹஜ்ஜத்தில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் வேகத்தில் பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இரவு நேரத்தை பயன்படுத்தி தான் இந்த அமலை செய்யணும். இன்னும் நீங்கள் தஹஜத்தை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்க. இப்போது சூரா ஃபாத்திஹாவை தான் நம்ம ஓத போகிறோம். ஆனால் எப்படி ஓத போகிறோம் அப்படின்னா, சூரா ஃபாத்திஹாவை பிஸ்மியுடன் நள்ளிரவில் ஆரம்பித்து வ ஈயாக்க நஸ்தைன் என்னும் வசனத்தோடு நிறுத்தி கொண்டு இந்த துஆவை ஓத வேண்டும். வ ஈயாக்க நஸ்தைன் வரும்போது அல்லாஹும் மஜ்மா பைனி வ பைன ஹாஜதி கமா ஜமாத்த பைன அஸ்மாயிக்க வ சிஃபாத்திக்க யாதல் ஜலாலி வல்லிக்ராம் இதை ஓதிட்டு இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் அப்படிங்கிற வசனத்தை ஓதி அதற்கு பிறகு இந்த துவாவை நீங்கள் ஒரு முறை ஓதணும். அது என்ன துவா அப்படின்னா, அல்லாஹும்ம சஹிர்லி மத்லூபி பி ஹக்கி சிர்ரில் ஃபாத்திஹதி வ பி ஹக்கி இஸ்ஸத்திக வ அலமத்திக வ பி ஹக்கி ஜலாலிக வ ஜமாலிக வ பி ஹக்கி அஹ்லி சமாவாதி வல்லர்லி வ பி ஹக்கி ஜமீல் அன்பியாயி வல் முர்சலீன சலவாத்துல்லாஹி தாலா அலைஹிம் அஜ்மஈன வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த ஒரு துவாவை அதற்கு பிறகு வரக்கூடிய 2 வசனங்களுக்கு பிறகும் நீங்கள் ஓதணும். இந்த முறையில் சூரா ஃபாத்திஹாவை ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய விருப்பங்களை கேட்டீங்க அப்படின்னா அனைத்து துவாவும் கபூலாகும். அரபி தெரியாதவங்களுக்காக இந்த 2 துவாவையுமே நான் தமிழில் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து எல்லோருமே ஓத முயற்சி பண்ணுங்கள்.
இன்னும் சரியாக புரியலை அப்படிங்கிறவங்களுக்கு நான் திரும்பவும் ஒரு முறை சொல்கிறேன். சூரா ஃபாத்திஹாவை பிஸ்மில்லாவோட ஆரம்பித்து நம்ம ஒரு முறை தான் ஓத போகிறோம். வையாக்க நஸ்தைன்னு வரும்போது ஒரு துவா, சின்ன துவா இருக்கு இல்லையா, அதை ஓதி முடிச்சுட்டு இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் அப்படின்னு ஓதி அந்த ஆயத்தோடு நிறுத்திட்டு இரண்டாவது துவாவை நம்ம ஓதணும். அதற்கு பிறகும் சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம் அப்படின்னு ஓதி வலல்லாலீன் வரைக்கும் ஓதிட்டு திரும்பவும் அந்த இரண்டாவது துவாவை ஒரு முறை ஓதணும். அதாவது வையாக்க நஸ்தாயின்கிற இடத்துல சின்ன துவா, அடுத்து வரக்கூடிய இரண்டு வசனங்களுக்கு பின்னையும் அந்த இரண்டாவது துவாவை ஓதி இந்த சூறாவை முடிச்சிடணும். அதற்கு பிறகு உங்களுடைய தேவைகளை நாட்டங்களை நீங்கள் எடுத்து சொன்னீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் விடிவதற்குள் உங்களுக்கு அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் தஹஜ்ஜத்தில் ஓதுனீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. இது பலராலும் சோதிக்கப்பட்ட அனுபவபூர்வமான ஒரு அமல் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா ஃபாத்திஹா சூறாவே நமக்கு துஆ கபூல் அம்சம்தான். அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வசனத்தோடையும் நம்முடைய ரப்பு நம்மக்கிட்ட பேசுகிறான், வாக்குறுதிகளை கொடுக்குறான், துஆவிற்கு பதில் தர்றேன்னு சொல்கிறான். நீங்கள் அந்த சூறாவோட சேர்த்து இந்த சிறந்த துஆக்கள், அதாவது நமது தேவைகளை கபூலாக்கி தரக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய இந்த துஆவையும் சேர்த்து ஓதும்போது உங்களுக்கு விரைவாக பலனளிக்கும். இதை ஈஸியாக செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை நீங்கள் ஓதுங்க. விடிவதற்குள்ளே உங்களுடைய தேவைகள் கபூலாகும். ஏன்னா நிறைய பேருக்கு அவசரமான தேவை வரும். உடனே எனக்கு இது நடக்கணும், காலையில் எனக்கு கிடச்சிடணும், அப்போ தான் நாளைக்கு நிம்மதியாக இருக்க முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும், பிரச்சனை தீரும் அப்படின்னு எல்லோருமே சொல்லுவோம். அதற்கு இது ஒரு பொருத்தமான ஒரு அமல், இது அனுபவபூர்வமான அமல். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அமலை செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.